இந்த வீட்டை என்னன்னா போனே வெய்யா நித்து வெய்ய போ தையோ ஆன போய் உன் அம்மா அப்பாவை ஊட்டி வா போ திட்டுவாய்.
ம்
ம் நீ இது பண்ணான மேடம் என்ன
நங்கெல்லாம் காட்டுவாங்களாம்.
மேடம் அதெல்லாம் போன வாரம் வந்தது மேடம். குழந்தை தூக்கின்னு வந்தது. நேராக வந்து மாமா மாமா என்கிட்ட பேசவே பேசாது மேடம். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நல்லா பேசும், அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கும்.
அவ என்ன
அவர் சாப்பிட வரல நின்று நின்று தட்டு எடுத்து வைக்கும். எனக்கு மட்டும் நான் சாப்பிட்ட தட்டு கூட எடுத்து அப்படி வைக்காது. என் கூட பேசவே பேசாது. எனக்கு சாப்பிடணும்னு கூட சொல்லாது. அது அந்த மாதிரி பொண்ணு.
நான் சொல்லுவேன் மேடம், அவனா சாப்பிட மாட்டான் மேடம்.
அது வந்து மாமா மாமான்னு வாஸ் வாசலில் வந்து மாமா மாமா நின்று நின்றுது.
நான் சாப்பாடு செஞ்சாதான் அவனுக்கு பிடிக்காது.
நான் யாருன்னு ஏந்து போய் பார்த்தேன். கண்ணில் மருந்து போட்டு கண்ணில் எனக்கு கேன்சர் மேடம், தொண்டையில் ட கேன்சர் கட்டி தைராய்டு கட்டி நான் கஷ்டப்படுறேன். அதை அதை மேலே பொய் சொன்னா நான் ஒரு பொண்ணு வச்சுன்னு இருக்கிறேன் மேடம். பொய் சொல்ல நான் விரும்பலை. ரெண்டு பேர் நல்லா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் மேடம். ஆனால் அந்த பொண்ணு வந்து மாமா மாமான்ச்சு. இது குரல் தான் ஏந்து வந்து ஏந்து நின்னேன். எங்கே வந்தேன்னு கேட்டேன். உன் கூட யார் வந்தாங்க? யாரும் வரல. தள்ளு, நான் துணி எத்துன்னு போனேன்ச்சு. நீ போய் உங்கள் அம்மா அப்பா கூட்டின்னு வா, அப்புறம் நீ எத்துன்னு போமா.
அவனை என்னை இன்வைட் பண்ண அப்புறமா நான் சொன்னேன்.
என்ன நடந்ததுமா?
அவனை என்னை இன்வைட் பண்ணான மேடம்,
என்ன கிண்டல் பண்ணாங்க?
திட்டுவாய் சொல்லி வாயை ஈத்து ஈத்து ஒரு மாயா இது பண்ணான மேடம். அது அப்புறமா நான் சொன்னேன், உன் வீட்டு வேணா வாழ வர துணி எடுத்து போற வா அந்த சொல்லிட்டு சொன்னேன். நான் சொல்லியே சொல்லிட்டு சொல்ல சொன்னேன். நான் பொய்யா சொல்ல மாட்டேன் மேடம், உண்மையா சொல்லிட்டு மேம்.
இப்போ ஒரே ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லு. நீ ஏன் சொன்ன அவங்க பார்த்துப்பாங்க, நல்லவங்க தான்.
பார்த்துவாங்க பார்த்துவாங்க
அப்போ சின்ன சின்ன கோவம் இருக்கும், அது உன் வீட்டில் இருந்தாலும் உங்க அம்மாட்ட எல்லாம் சண்டை வருமா வராதா? அந்த மாதிரி நினச்சிக்கோ.
வாங்க மேம்.
நீ
ஆனால் என்னை திட்டுவாய் சொல்லி தப்பு மேடம்.
தப்பு தான், அது தப்பு தான், அது நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீ வந்து கல்யாணம் பண்ணிட்ட, உனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நல்லபடியாக ஒரு குடும்பமாக வாழணுமா வாங்க வேணாம். அவங்களுக்கு இப்போ உடம்பு வேற சரியில்லை, உனக்கு ஒரு கடமை இருக்குல்ல இருக்குல்ல நீ நீ ஒன்றா வாழறியா, உன் புருஷன் கூட ஒன்றா வாழறியா? அம்மா, அந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கு அவளுக்கு.
ம் சொல்லுங்க மேடம்.
நீங்கள் அதை குத்தி காமிச்சு அவளை தித்துவாய் சொல்லிட்டுனா அதை விட பெரிய ஒரு பாவம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
சரியா சரிங்க மேடம்.
இன்னொரு வாட்டி அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்க வாயிலேருந்து வரக்கூடாது.
நான் பேசலை மேடம்.
நீங்க பேசியிருக்கீங்க, அல்லாம அவ போய் சொல்ல மாட்டா.
இல்லை மேடம், நான் பேசலை மேடம்.
நீங்க பேசியிருந்தா கூட இன்னமா அப்படி ஒரு வார்த்தை உங்க வாயிலேருந்து வரக்கூடாது, சரிங்களா?
சரிங்க மேடம்.
இது பாருமா, உன்னோட அம்மாவா நினைச்சுக்கோ, புரியுதா? உன் புருஷனோட அம்மானா உனக்கு அம்மா மாதிரி தான். அதே மாதிரி தான் உங்கள்கிட்டையும் சொல்றேன். அது பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் அப்படிதான். அவங்க உங்களுக்கு அம்மா மாதிரி தான். நீங்க அவங்க அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தாதான் அவ உங்க அம்மாவுக்கு மரியாதை கொடுப்பா. அவங்க வீடை விட்டுட்டு உங்க வீட்டுக்கு வர்றாங்க, அப்ப நீங்க எப்படி பாத்துக்கணும்? பொண்ணு மாதிரி பாத்துக்கணும், கரெக்டா? தயவு செஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் மறந்துடுங்க, நல்லபடியா போய் வாழப்பாரு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி உன்னை வந்து இந்த மாதிரி கிண்டல் ஏதாவது பண்ணியாச்சுன்னா நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். வெரி ஸ்ட்ரிக்ட் நடவடிக்கை எடுப்பாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. வரதட்சணை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து சவரன் முப்பதாயிரம் சொல்லி பேசுனீங்க, பிடிச்சு மொத்தமா பிடிச்சி உள்ள தள்ளிடுவாங்க. நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மேடம்,
இப்பதான் கோயம்புத்தூர்ல ரித்தன்யாவோட கேஸ் நடந்திருக்கு, மக்கள் எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, பின்னி எடுத்து போடுவாங்க.
ஒன்றுமே இல்லை மேடம்.
சொல்றேன் நான். இன்னொருத்தர் யாராவது பொண்ணுங்கள்ட்ட வரதட்சணை பேச்சு எடுத்தீங்க, பத்து எரிஞ்சிட்டு இருக்கு தமிழ்நாடு.